12 வயசுலேருந்து 17 வயசு வரைக்கும் உங்களுக்கு மகன் மகள் இருந்தான்னா, எங்கள் அம்மா வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ நான் எங்கள் அம்மாவோட வந்து யோசித்து பேசினதே கிடையாது. அண்ட் யார் கையிலையுமே காமிக்க முடியல அப்படின்ற மாதிரி சில சமயம் சில மனஸ்தாபங்களோ சில எமோஷன்ஸோ இருந்ததுன்னா எங்கள் அம்மா கையில் காமிச்சிடுவேன். ஓகே, அண்ட் அவங்க வந்துட்டு அதை தப்பாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. நிறைய உரிமை எடுத்துப்பேன் எங்கள் அம்மா கையில். அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஏதோ ஒரு நாள் வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. அப்போ எங்கள் அம்மா வந்து சொன்னது வந்து, இன்னுமே உன்னோட இருக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, என்னை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிச்சிரு அப்படின்னு. எங்கள் அம்மா அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மா சொல்கிறதே வந்துட்டு உன் மடியில் தான்டா நான் இறக்கணும் அப்படின்னுவாங்க. அவங்க திடீர்னு என்னை முதியோர் இல்லத்தில் அனுப்பிச்சிரு அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, இப்போ ஏதோ அவங்களும் கோவத்தில் ஏதோ சொல்கிறாங்க, அதனால ஒன்றும் பட் எனக்கு புரியல ஏன் எங்கள் அம்மா இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றது எனக்கு அப்போ புரியல. திரும்பி இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் வருவோம். என்னோட கோபால்னு ஒருத்தர் வேலை பண்ணுறாரு. ராமருக்கு எப்படி ஹனுமானோ அந்த மாதிரி தான் எனக்கு கோபால். ஓகே, எல்லாமே கோபால் தான் எனக்கு. ஆனால் ஒரு நாள் வந்து ஆஃபீஸில் காத்தால மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கோபால் வந்துட்டு, கோபால் எங்களை கோச்சின்னதே கிடையாது. நான் நிறைய தடவை கோபால் கையில் கோச்சின்னுக்கேன். கோபால் வந்து கோவமாக நான் இருந்த டேபிளை தட்டி தட்டி கேட்குறாரு, நான் யார் உனக்கு, எனக்கு சொல்லணும், நான் இந்த இடத்துல இந்த அலுவலகத்தில் நான் யார் அப்படின்னு சொல்லி தட்டி தட்டி கேட்குறாரு. நான் கோபால் அந்த மாதிரி பேசி கேட்டதே கிடையாது. எனக்கு புரியல ஏன் கோபால் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணார். ரெண்டாவது இன்சிடென்ட். மூணாவது இன்சிடென்ட், என் புள்ள ஆஷ்ருத்துன்னு பேர், ஒரு 6 வயசு இருக்கும். ஏதோ திட்டும் போது நான் ஒரு இப்போ அதை பற்றி பேச வேணாம், ஒரு வாக்கியத்தை வச்சு நான் திட்டிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த 6 வயசு பையன் எங்கெல்லாம் வந்து சொன்னான், அப்பாவா நீ எங்கேல என்னோன்னா பேசலாம், எப்படி வேணா பேசலாம், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எதிர்க்க இந்த மாதிரி பேசாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நாளைக்கு அவங்கெல்லாம் என்னை வந்துட்டு ரொம்ப கேலி பேசுவாங்க அப்படின்னு. அப்போ தான் ஐ ரியலைஸ்ட், உறவுன்றது வந்துட்டு ஒரு நேர்கோடு கிடையாது, முக்கோணம். அது நிறைய சமயம் வந்துட்டு அதை நம்ம புரிஞ்சிக்கிறது இல்லை. எங்கள் அம்மா வந்துட்டு என்னை வந்து முதியோர் இல்லம் அனுப்பிச்சிடுன்னு சொல்லும்போது ஒரு சென்டென்ஸ் ஒன்று சொன்னாங்க. அப்போ நான் அதை நோட்டீஸ் பண்ணல. நேத்தி வந்த பொண்ணு எதிர்க்க என்னை இப்படி பேசிட்டியேன்னு. அதான் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இருக்கிறத நான் ஒரு டூ வே ரிலேஷன்ஷிப் மாதிரி பார்க்குறேன், ஒரு நேர்கோடு மாதிரி. ஆக்சுவலாக இது முக்கோணம். நான், என் மனைவி, எங்கள் அம்மா தான் ஒரு குடும்பம். அந்த முக்கோணத்தில் நான் என் மனைவி கையில் ஏதாவது சொன்னேன்னா அதை எங்கள் அம்மா எப்படி பார்ப்பாங்கன்னு யோசிச்சாங்கன்னா அவங்க மனசு வந்துட்டு புண்படுது. நான் எங்கள் அம்மாவோட ஏதாவது நான் பேசும்போது இதை என் மருமக எப்படி பார்ப்பான்னும் போது அவங்க மனசு புண்படுறது. இப்போ ஆஃபீஸில் என்னோட ஒர்க் பண்ணுற கோபால் நான் வந்து தனி ரூமில் எப்படி வேணால் பேசியிருக்கலாம். எல்லா நேரத்திற்கும் ஒரு மீட்டிங்கில் வந்து பேசும்போது கோபாலோட மனசு எப்படி யோசிக்குதுன்னா, இன்னுமே மற்றவங்களாம் என்னை எப்படி பார்ப்பாங்க. ஸோ ஆஷ்ட்ருத் எனக்கு புரிய வச்ச போது தான், நான் நீ தனியாக இருக்கும்போது நீ எப்படி வேணா பேசுப்பா, என் நண்பர்கள் எதிர்க்க இந்த மாதிரி நீ பேசாதன்னும் போது தான் நான் புரிஞ்சுட்டேன். நான், நீங்கள், சூழ்நிலை, இது மூணு சேர்ந்தது தான் ஒரு உறவு. அந்த முக்கோணம் தான் பிரச்சனையே தவிர இந்த நேர்கோட்டில் பிரச்சனையே கிடையாது. இதை புரிஞ்சிக்க ஆரம்பிச்ச உடனேவே சொல்கிற விஷயத்த சில சமயம் தனியாக சொல்லலாம், சொல்கிற விஷயத்த வந்துட்டு அவங்க வந்து மனப்பக்குவம் சரியாக இருக்கும்போது சொல்லலாம், சில விஷயத்த சொல்லாமலே விட்டுடலாம். இந்த சூழ்நிலையில் இந்த சொன்னோன்னா தப்பாக தான் போகும், அது சொல்லாமலே கூட விட்டுடலாம். But the moment I realize relationship is not a straight line, it's a triangle. And what completes the triangle is circumstances, situation. நம்மளை சுற்றி அந்த சமயம் யார் இருக்காங்கன்றத நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க. இன்ஃபேக்ட் நிறைய பெற்றோர்கள் சொல்லுவேன், 12 வயசுலேருந்து 17 வயசு வரைக்கும் உங்களுக்கு மகன் மகள் இருந்தான்னா அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் உங்கள் கையில் பேசணுன்னா நீங்கள் தனியாக அவங்களோட இருந்தால் மட்டும்தான் பேசுவாங்களே தவிர ஒரு குடும்ப சூழலில் வந்துட்டு அவங்க பேசவே மாட்டாங்க. So even if you want to understand your own daughter or son, அப்பா தனியாவோ அம்மா தனியாவோ கூட இருந்து பேசினா அவங்க மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணுவாங்க. So start seeing relationship as a triangle and not as a straight line. உறவுகள் நேர்கோடுகள் இல்லை, முக்கோணங்கள். சர்க்கம்ஸ்டான்சஸை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சோன்னா we will start understanding relationship so much better. Thank you.